ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீரதீரன் சூரன் வீரதீர சூரன் அந்த படத்தோட ஒரு அப்டேட் ஒன்று வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீரதீர சூரன் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர் வந்து நம்ம ஜிவி பிரகாஷ் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இந்த படத்தோட கிளைமேக்ஸில் வந்து நம்ம தூள் படத்தோட ஒரு இந்த சிங்கம் போல் அந்த பாட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ கிளைமேக்ஸோட ஹைப்பு அண்ட் ஹைப்பில் இந்த பாட்டும் பயங்கரமாக ஃபிட் ஆகிருக்கு அப்படின்னு வந்து ப்ரீமியர் ஷோ பார்த்தவங்களாம் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிவி பிரகாஷ் வந்து இந்த ரெட்ரோ பாட்டெல்லாம் வேறு லெவலில் செதுக்கிறாரு அப்படின்னு தான் தகவலை சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய இந்த படம் வந்து வேறு லெவலில் ஹிட்டு படமாக இருக்கும் விக்ரம் சாருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.